காய்ஸ், ஓம் நமச்சிவாய. இங்கே பாருங்கள், சாமியை காட்டுறேன். அந்த மலைக்கு தான் ரீச் ஆக போகிறோம். அங்கே பாருங்கள், தெரியுதா? நேராக பாருங்க, அதுதான் தெரியுது பாருங்க. அங்கே தான் வெள்ளியங்கிரி மலை அமைஞ்சிருக்கு. அந்த மலைக்கு தான் போகணும். இன்னும் அதுக்கே இன்னும் 2 மலை கடந்த மாதிரி போகணும். கீழே டவுன் இறங்கி மேலே ஏறணும். அங்கே பார்த்தா நம்ம சாமியை பார்த்துட்டோம்னு அர்த்தங்க. சாமியை கரெக்டாக பார்க்குறோம். இது 4வது வருஷம். வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பாக சாமியை பார்த்துட்டு போவேன். அதுவும் போன வருஷம் சித்திரை 1க்கு வந்தேன். இப்போ பங்குனி 31 அந்த நாளுக்கு வந்திருக்கேன். ஒரு நாள் முன்னாடியே வந்தாச்சு. பௌர்ணமின்னு சொன்னாங்களா, அதனால் பார்த்துடலாம், சாமியை பார்த்துடலாம் வந்தேன். நீங்களும் இது மாதிரி விசேஷ நாளில் வாங்க, ஒரு நல்லது பிறக்கும். எனக்கும் நல்லதே நடக்குது, உங்களுக்கும் நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. ஓகேவா? எல்லோரும் பாருங்கள், வெள்ளியங்கிரி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க கொஞ்சம் கீப் அப் பண்ணி டேப்லெட் எல்லாம் முயற்சி பண்ணி எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் வராதிங்க. கொஞ்சம் மூச்சு வாங்கும் எல்லாத்துக்கும். எனக்கே மூச்சு வாங்கி தான் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். இது உங்களுக்கு வாய்ஸ் கேட்குதான்னு எனக்கும் தெரியல. மூச்சு வாங்குது. இப்போ சாமி பக்கத்தில் போய் பார்த்துடலாம் காய்ஸ். நம்ம வெள்ளியங்கிரியை உங்களுக்கு காட்ட போகிறேன் சாமி. காலையில் 7:45 ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மணி 9:15 ஆயிடுச்சுங்க. 2 மணி நேரமாக நடந்து வந்துட்டோம், பக்கம் வந்துட்டோங்க.